ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Yogesh. Welcome to the R Y W M N V. Please subscribe and bell button அமைக்க வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலமரம், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலமரத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கம்மாக்கரை. அந்த கம்மா கரையில் தாங்க நம்ம உட்காந்துருக்கோம். கம்மா பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுன்னு. அந்த கம்மா கரையில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலமரம். இது எத்தனை வருஷம் பழமையான ஆலமரம்னு தெரிலங்க. பயங்கரமாக மிகச் சிறப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ரொம்பவுமே பழமையான ஒரு, எப்படி ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மேலே தாங்க இருக்கும் ஆலமரம். அவ்வளோ பழமையான மரம் தாங்க இருக்குது.
நிறைய மயில் இங்க வந்துட்டு போகுதுங்க.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஆலமரத்துக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன குகைகள் மாதிரி விழுந்து இறங்கி இறங்கி சின்ன சின்ன குகைகள் மாதிரி உள்ளே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க உள்ள
உள்ளே போவோமா? வாங்க, வர்றீங்களா? உள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா
பயமா இருக்கு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன சின்னதாக வந்து உள்ளே அப்படியே போயிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பிரம்மாண்டமான ஆலமரத்தை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
நீங்க பாருங்களே, என்னது இருக்கு?
நான் பார்த்தது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி வேறு ஒரு கோயிலுக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எங்கன்னா எங்கள் குலசாமி கோயிலுக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வீடியோ எடுக்கணும்னு.
கடைசி நாள்
அந்த குலசாமி கோயில் பார்த்தீங்கன்னா வந்து எண்ணூறு வருஷ எண்ணூறாம் எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து சங்கரன் கோயிலில் வந்து ஒரு கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டாள் கோயில். அந்த கோயிலுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயிலுக்கு தாங்க நம்ம வந்தோம். அந்த கோயிலுக்கு வந்து இன்னும் போகலை. அதுக்கு முன்னாடி வந்து இந்த இடத்த வந்து பார்த்தோன்னே இங்கே வந்து பார்த்தோன்னே இந்த இதை ரொம்ப பிடிச்சி போய் இந்த இதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது அடுத்த வீடியோவாக அது வந்து வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எடுக்க முடிஞ்சால் எடுத்து கண்டிப்பாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆயிரத்தி நூறு வருஷம் பழமையான ஆயிரத்தி நூறு வருஷம் பழமையான ஒரு கோயிலுக்கு வந்து அடுத்து போக போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இது வந்து எப்படி ஒரு ஆயிரம் வருஷம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இது அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ லென்த், அதாவது அகலமாக விரிஞ்சு கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்து சூரிய ஒளியே உள்ளே வரல, உங்களுக்கு தெரியும். வெளியே வந்து கொளுத்தி எடுத்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ம ஒரு மணி வெயில், ஒரு மணி
வேற.
ஒரு மணி வெயில் கொளுத்தி எடுத்துகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு பொட்டு சூரிய ஒளி வரல. செம்மையாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இடம் பார்த்தீங்கன்னா இது இதோட இதாகலை, இன்னும் வந்து போயிட்டே இருக்குங்க உள்ளே. ஆக்சுவலி சுற்றி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு ஓரமாக தாங்க நம்ம நிற்கிறோம். சென்றாக கூட இல்லை, மரத்துக்கு சென்றாக கூட ஒரு ஓரமாக நிற்கிறோம். அதுவே வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சுற்றி காமிக்கிற சுற்றியும் பாப்பா எப்படி இருக்குங்க.
இன்னும் புது புது விழுதுகள் விட்டு அடுத்தடுத்த இதை வந்து எடுத்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இன்னும் உள்ளே போயிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த ஆலமரம் அவ்வளோ இதாக எங்கே இருக்குது என்னன்றதை வந்து இந்த வீடியோ ட்ரெண்டிங்கை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆயிரம் வியூஸ், ரொம்பலாம் நான் ஆசைப்படலைங்க, ஆயிரம் வியூஸ். அந்த ஆயிரம் வியூஸ் போனால் இது எங்கே இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். படு பயங்கரமான ஒரு ஆலமரம். இப்போ வந்து ஒரு விழுதே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மரம் தண்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து பேர்கிட்ட சேர்ந்தாதாங்க இந்த ஒரு விழுதவே வந்து பிடிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெருசாக அந்த அளவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி கேமராவில் வந்து சின்னதாக தெரியுதுங்க, ஆனால் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து கோயிலும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆலமரத்துக்கு அடியில் இங்கே வந்து ஒரு எனக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது வந்து தனியாக வந்து ஒரு வேப்ப மரத்தை சுற்றி கட்டியிருக்காங்க, என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து
அடுத்து அந்த கோயில ஒத்தாலா பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
பார்த்துக்கலாம், எங்கே போனாலுமே வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி ஒரு அமைப்பில் அழகாக அவ்வளோ அழகாக அப்படியே போயிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே.
இந்த இங்க பாருங்க,
ஆக்சுவலி இந்த மரமே இவ்வளோதாங்க. அதாவது மரத்துக்கடையில் வந்து எது மரம்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு அடர்த்தியாக அவ்வளோ இதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒவ்வொரு இதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, இது ஒவ்வொரு இது ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு என்ன சொல்கிற ஒவ்வொரு விழுது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றுமே வந்து விழுதே எவ்வளோ நடிக்க இருக்குன்னு பார்த்தீங்களா, மேலேருந்து வந்து வந்து அதுலேருந்து முளைச்சி வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஒவ்வொன்றுமே விழுது. இதை விட பெரிய பெரிய விழுதுகள்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ப மாட்டீங்க. அங்கிட்டு பார்த்தீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு விழுதே, அதே போல் இது ஒரு விழுது. இது ஒரு அறுபது வருஷம் அந்த அளவில் வந்து ஒரு வேப்ப மரம் எந்த அளவு வளருமோ அறுபது வருஷம் அதையும் தாண்டி ஒரு வேப்ப மரம் வளர்கிற அளவுக்கு இந்த ஒரு விழுது வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு இது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பாதி இதை வந்து வெட்டி விட்டுருக்காங்க. இல்லைன்னா இதை விட பயங்கரமாக இருந்திருக்கும் போல இந்த இடம். அது வேற ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்து கொஞ்சம் குப்பையாக காலில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இறங்குற அளவுக்கு வந்து நிறைய இலைகளாக இருக்குது.
மயில் இருக்கு, மயில் இருக்கு, மயில் இருக்கு,
அதிகமாக அந்த பக்கம் ஆட்கள் வரலை போல் ஃப்ரெண்ட்ஸ்.
மயில் இருக்கு.
ஆட்கள் வரலன்னு இல்லை, ஆட்கள் நடமாடுறதை விட்டு நம்ம உள்ளே வந்துட்டோம் போல் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த திருவிழா அந்த டைமில் தான் இதை க்ளீன் பண்ணுவாங்க போல். இந்த கோயில் திருவிழா அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது.
ஒரு விழுது கடியில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இதை ஒத்தே ஆளா கட்டணும்னு சொல்லுங்க.
அப்போ அது பக்கத்தில் வந்து ஒரு பூலா மரம்ன்ற ஒரு மரம் இருக்குது. இப்படி ஒரு ஆலமரத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சி ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய வியூஸ் வந்து அவ்வளோ, அதாவது வியூஸ் நல்லா போகுது. நல்லா போகுதுன்றத விட திருப்தியான அளவுக்கு ஒரு அறுபது, எழுபது, நூற்றம்பது, அந்த மாதிரி முந்நூற்றி பத்து முடிக்கும் போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வியூஸு. ஆனால் அந்தளவுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரல. ஏன்னா ஒவ்வொரு வீடியோக்குமே ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தாங்க வருது. ரொம்ப இதாக தாங்க போயிட்டுருக்கு. கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for the வாட்சிங். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எண்ணூறு வருஷம் பழமையான ச எண்ணூறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அந்த கோயிலை எடுத்துகிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.
Bye bye
இப்போதைக்கு நான் உங்கள் Yogesh.
bye bye.